சக்தி பாணி நமோ நம என துவங்கும் திருச்சிராப்பள்ளி திருப்புகழ் சக்தி பாணி நமோ நம ஞான சக்திவேலை ஏந்திய திருக்கரத்தனை உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் முக்தி ஞானே நமோ நம முக்தியை தரவல்ல ஞானமூர்த்தியே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் தத்துவவாதி நமோ நம தத்துவங்களுக்கு ஆதிமூர்த்தியாய் விளங்குபவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் விந்து நாத சத்து ரூபா நமோ நம விந்து நாதம் சக்தி சிவம் இவை இரண்டின் சத்தான ரூபம் வாய்ந்தவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் ரத்ன தீபா நமோ நம ரத்னத்தின் பேர் ஒளிவடக்கமே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் தற்பிரதாபா நமோ நம யாவரும் அறிந்த அல்லது தனக்குத்தானே நிகரான இயல்பாய் பொருந்திய கீர்த்திமானே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் என்று பாடும் என்றெல்லாம் துதிக்கும் பக்தி பூணாமலே பக்தியைப் பூணாமல் உலகத்தின் மானார் உலகத்திலே மாதர்களுடைய சவாது அகில் பச்சை பாட்டீர பூஷித கொங்கை மேல் வீழ் ஜவ்வாது அகில் சந்தனம் இவை அணிந்துள்ள கொங்கையின் மேல் விழுகின்ற பட்டி பத்ம சீர்பாத நீ இனி வந்து பட்டிமாடு அடங்காமல் திரியும் மாடாகிய நான் உன்னை இனி விட்டு இராமல் சிவந்த தாமரையனைய உனது திருவடியை நீ இனியேனும் வந்து எனக்கு அருள்வாயாக அத்ர தேவாயுதா உற்சவ காலங்களிலே சுவாமி புறப்படுவதற்கு முன் வீதியை சுற்றி கொண்டு வரும் ஆயுத வடிவமான மூர்த்தி முருகவெழுக்கு அத்தகைய ஆயுத மூர்த்தி வேலாயுதம் அப்படிப்பட்ட அந்த சக்தி வேலாயுதனே சுரர் உக்ர சேனாபதி தேவர்களுக்கு தலைமை பூண்ட உக்ரம் வாய்ந்த சேனாபதியே சுசி அர்கிய சோமாசியா பரிசுத்தமான தீர்த்த உபச்சாரங்கள் கொண்ட அல்லது நெருப்பிலே அர்க்யமிடப்படுகின்ற சோமாசி யாக கர்த்தாவே குரு சம்பிரதாயா உபதேச குரு பரம்பரைக்கு முதல்வனே அர்ச்சனை ஆவாகனா அர்ச்சனைகளை ஏற்றுக்கொள்பவனே மந்திரங்களால் அழைக்க எழுந்தருள்பவனே அல்லது அர்ச்சனையில் எழுந்தொருள்பவனே வயலிக்குள் வாழ்நாயகா வயலூரில் எழுந்தருளும் தலைவனே புய அக்ஷமாலாதரா கோவே கோவி திருப்புயங்களிலே ருத்ராட்ச தரித்தவனே குரமங்கை வள்ளியின் தலைவனே சித்திர கோலாகலா அழகிய ஆடம்பர மூர்த்தியே விரலட்சுமி சாதா வீரலட்சுமி வீரலட்சுமியாம் பார்வதியிடம் ஜாதா தோன்றியவனே அல்லது வீரலட்சுமி விளங்குபவனே ரதா இனிமை வாய்ந்தவனே பல திக்கு பாலா பல திக்குகளையும் காத்து பரிபாலிப்பவனே சிவாகம தந்திரபோதா சிவாகம நூல்களை உபதேசிக்கும் ஞானமூர்த்தியே சிஷ்டநாதா மேன்மை தங்கும் நாதனே சிராமலை அப்பர் சுவாமி மகாவிரத ஆதார வேதிய தம்பிரானே சிராமலை அப்பறாம் தாயுமானவர்க்கும் சுவாமியே குருமூர்த்தியே மிகச் சிறந்த ஒழுக்கம் பூண்டவராய் தர்பை புல் ஏந்தும் அல்லது தர்பி ஆசனம் கொண்ட ஆச்சார அந்தரருடைய தம்பிரான் மூர்த்தியே அடங்காமல் திரியும் மாடாகிய நான் உன்னை விட்டு இறாமல் சிவந்த தாமரையனைய உனது திருவடியை நீ இனியேனும் வந்து எனக்கு அருள்வாயாக ज्ञानी नमो नमः तद्ववादी नमो नमः विन्दुनाद सद्रूब नमो नमः रत्नदीबा नमो नमः तत्प्रदा नमो नमः इन्द्रपाडुम् बत्ति पूना मलेयुल, अत्तिन्मानार्सवादहिल्, पच्चै पाडिर भूषित उंगै मेल्वी, पट्टि माडाननानुनै, वेट्टि रामेयुलोहित, पद्मशीर्पादनी वन्दतारा अत्र देवायुदासुरं रुक्रसेनाबदिषुषी अर्क्य सोमासीया गुरु अर्चनावाहना वय लिखुल्वाल्णाय काबुय अक्षमाला धरागुरं मङ्गैको लक्ष्मी दिक्बाला शिवागमं तन्द्रबोधा चेटनादासिरामलैम् अपरस्वामी महावृत दर्पयाचारवेदय तम्बिरानि